ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய வழக்கும் என்னோடய வழக்கறிஞரும் இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பேச போகிறோம். என்னோடய வழக்கும் வழக்கறிஞரும் அப்படின்னு நான் சொல்கிறது என்னோடய சிவில் வழக்கு, என்னோடய கேஸ் எப்படி நகர்ந்தது, என்னோடய வழக்கறிஞர் எப்படி நடந்துக்கிட்டாரு, என்னோடய கேஸ் முடிவில் நீதிபதி எப்படி நடந்துக்கிட்டாரு, நான் எப்படி நீதிமன்றத்தில் நின்று என்னோடய வழக்கை வாதாடினேன், அது எப்படி ஒரு தமாஷாக இருந்தது அப்படின்றது அந்த விஷயத்தையும், நான் எப்படி இந்த வழக்கை ஜெயித்தேன் அப்படின்ற அந்த விஷயத்தையும் நான் இன்றைக்கி முழுமையாக உங்கள்கிட்ட பேச போகிறேன். சரி, இது யாருக்கெல்லாம் உபயோகம் இருக்கும் அப்படின்னா, இந்த வழக்கு ஆடணும், கேஸை போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழக்கை பாருங்க. என்னோடய வழக்கு ரொம்ப நாளாக கோர்ட்டில் போயிட்டே இருக்குது, ஆனால் தீரவே மாட்டேங்குது, எப்போ பாரு வாய்தா வாய்தா சொல்லிகிட்டு இருக்காரு, இது எப்போ தான் தீரும் அப்படின்னு கேட்குறவங்க அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் போது, இந்த வீடியோட முடிவில் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். ஓகே, என்னோடய வழக்கை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவில் உங்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்திருப்பேன். அதாவது நான் ஒரு வழக்கில் நான் ஒரு இடத்த 1988 வாங்கியிருந்தேன். நான் ரொம்ப சுருக்கமாக தான் சொல்ல போகிறேன். ஸோ அதை வந்து ஒரு பவர் ஏஜென்ட்கிட்ட நான் வாங்கியிருந்தேன். அதே சொத்தை 1993 5 வருடம் கழித்து இன்னொருத்தர் வாங்குறாரு. அவர் யாருன்னு பார்த்தா அவர் ஒரு போலீஸ்காரர். ஸோ நான் ஒரு 2020 ஒரு 15 வருஷம் கழித்து நான் அங்கே போய் கடை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய மெனையில் நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு வேலை பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த போலீஸ்கார் வந்து அந்த லோக்கல்லே இருப்பார். அவர் வந்து கொஞ்சம் பிரச்சனைலாம் பண்ணார். ஏன் பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னப்ப அது எந்தன்னு சொன்னார். நாங்கள் உடனே ஒரு கோர்ட்டில் பட்டா வாங்கிட்டு அதுக்கப்புறம் அது வழக்கு போட்டோடனே அவர் அந்த வழக்குக்கு வரவே இல்லை. அது எக்ஸ்பார்ட்டி ஆகிடுச்சு. எனக்கு கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இதாவது இந்த போலீஸ்கார் எந்த தொல்லையும் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு ஸ்டே ஆர்டரும் இருக்குது. இது முடிஞ்சிடுச்சு. ஸோ 2005 இதை வழக்கு முடிஞ்சிச்சு. நானும் கடைகள்லாம் கட்டி முடிச்சாச்சு. 2017 அவர் இறந்துட்டார். அவங்க மனைவி மறுபடியும் என் மீது வழக்கு தொடர்ந்தார்கள். என்ன வழக்கு அப்படின்னா, இது ரொம்ப ட்ரிக்கியாக இந்த வழக்கு போட்டாங்க. நான் வாங்கிய 5 வருஷம் கழிச்சு தான் அவர் வாங்கினாருன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். இது எப்படின்னா, நான் பவர் ஏஜென்ட்கிட்ட வாங்கியிருந்தேன். பவர் ஏஜென்ட்னா ஒரு சொத்து உரிமையாளர் வந்து தான் வந்து விற்கிற உரிமையை வந்து இன்னொருத்தர் கொடுத்துருவார். இது எந்தெந்த காரணத்துக்காக கொடுப்பாங்கன்னா, ஒரு சமயம் அவருக்கு எழுத படிக்க தெரியாது, இதை பற்றிலாம் எனக்கு தெரியாது அப்படின்னும் போது இதை செய்யலாம். இல்லையா அவர் வெளியூரில் இருக்கார், வெளிநாட்டில் இருக்கார், அந்த மாதிரி சமயத்தில் அவர் இல்லாத நேரத்தில் வேறு வேறுனா சிக்னேட்ரியாக நம்ம சைன் பண்ணுறது தான் பவர் ஏஜென்ட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டா இந்த விற்கிற உரிமை அந்த உரிமையாளருக்கு அதுக்கப்புறம் இருக்காது. அதுதான் பவர் ஏஜென்ட். அப்போது அவர்கிட்டேருந்து நான் வாங்குறேன். 5 வருஷம் கழித்து உரிமையாளர்கிட்டேருந்து இன்னொருத்தர் வாங்குறாங்கன்னா இப்போ யாருக்கு செல்லும்? நீங்கள் சொல்லுங்கள், பார்த்துட்ருக்க. இப்போ நான் சொல்லிட்டேன் இப்படி தான் நடக்குது, பவர் ஏஜென்ட்கிட்ட வாங்குங்க. பவரும் இன்றைக்கி தேதி வரைக்கும் கேன்சல் பண்ணுங்க. முக்கியமாக அது கவனிக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யார் பக்கம் நியாயம்? பவர் ஏஜென்ட்டுக்கிட்ட வாங்கின என்கிட்ட தான் இருக்குது, சட்டமே கிளியராக சொல்லுது.
இதுக்கு அவங்க போனப்போ அவங்களுக்கு ஒரு வழக்கறிஞர் வந்து வாங்க கேஸை போடலாம் வாங்க அப்படின்னு ஒரு வழக்கறிஞர் வந்து தவறுதலாக அவங்கள வந்து எப்போவுமே வழக்கறிஞர் எப்போவுமே ஒரு வழக்கை எப்படி எடுப்பாங்கன்னா வாதத்தை வச்சு தான் ஒரு கேஸ் ஜெயிக்கும் அப்படின்றது சொல்லுவாங்க. ஸோ வாதத்தை வச்சு ஜெயித்தாலுமே ஒரு டாக்குமெண்ட்ஸு எல்லாமே உங்கள்கிட்ட ப்ராப்பராக இருக்கணும், எவிடன்ஸ் அதெல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் ஒரு வழக்கை வந்து நம்ம தொடரணும். இல்லைனா தொடர முடிஞ்சால் இது ஜெயிக்காது அப்படின்றது அந்த உண்மையை சொல்லணும். ஆனால் நிறைய பேர் சொல்கிறதில்ல. வாங்க வழக்கை போடலாம், அவங்க எவ்வளோ வீக்காக இருக்காங்க பார்க்கலாம், அதை வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிலாம் சொல்ல முடியாது, வாதத்தில் தான் சொல்ல முடியும் அப்படிலாம் சொல்லி அந்த அம்மாவை ஏதோ கன்வின்ஸ் பண்ணி என் மேலே வழக்கு போட்டாங்க 2017. அதுக்கப்புறம் அந்த வழக்கு வந்து ட்ரையலுக்கு வரும்போது நான் வந்து என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன். இப்போ என்னோடய வழக்கறிஞர் நான் ஒருத்தர் வைக்கணும். என்னோடய வழக்கறிஞர் யாருன்னா என்னோடய பெரியப்பா. அவர்கிட்ட நான் முதல்ல அவர் தான் ஸ்டே வாங்கி கொடுத்தாருன்னு சொன்னால அவர்கிட்ட போய் சொன்னப்போ அவர் என்ன பண்ணார், நான் இப்போ வந்து கோர்ட்டில் வாதம் பண்ணுறதில்ல, நான் இன்னொருத்தரை சொல்கிறேன்ட்டு அவர் இன்னொருத்தர் ரெஃபர் பண்ணார். அந்த இன்னொருத்தர் என்ன பண்ணார், வாங்க எல்லாமே அவர்கிட்ட ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன். சரி, ஒரு கட்டத்தில் வந்து அவங்களுக்கு வந்து ரிப்ளை மனு வந்து ரொம்ப தாமதமாக நான் வந்து என்ன ஆச்சு, என்ன ஆச்சு அவங்களுக்கு அவங்க கொடுத்த இதுக்கு நம்ம ரிப்ளையே பண்ணலையே ரொம்ப நாள் இழுத்து அடிச்சுட்டே இருந்தார். அப்புறம் ஒரு கட்டத்தில் அவர் என்ன பண்ணிட்டார், சரி ஓகே ஏதோ கொடுத்தே ஆகணுன்ட்டு என்கிட்ட ஒரு பேப்பரில் ஒரு 7 பாயிண்ட்டு தான் ரிப்ளையாக கொடுத்துருக்காரு. 7 பாயிண்ட் பார்த்துக்கோங்க, அதுலேயும் ஒன்றுமே இல்லை. நாங்கள் தான் வச்சுருக்கோம், நாங்கள் அன்னிலேருந்து போயிட்டுருக்கோம், செடிக்கு தண்ணி ஊற்றிட்டுருக்கோம், அங்கே இருக்க செடி, இந்த மாதிரிலாம் போட்டிருக்காரு. இதை விட இது சொல்ல வேண்டிய முக்கியமான பாயிண்ட்டை பற்றி அது பெருசாக சொல்லாமல் இந்த மாதிரிலாம் போட்டு, சார் நான் வந்து என்னங்க இந்த மாதிரி இன்னும் ஸ்ட்ராங்காக பாயிண்ட்ஸ் பேசலாமே அப்படின்னு என் வழக்கறிஞர் சொன்னப்போ அவர் வந்து இல்லை இல்லை இருங்க இருங்க, அடுத்தடுத்த கட்டத்தில் சொல்லணும், எல்லாமே வந்து நம்ம கேஸ் எப்படி போகுதுன்றதை பார்த்துட்டு தான் நம்ம எல்லா பாயிண்ட்ஸும் பேசணும் அப்படின்னு ஏதோ ஒரு லாஜிக்கில் சொன்னார். நானும் சரி ஓகே அவருக்கு தெரியாதா அப்படின்றது எனக்கு முதல்ல வழக்கறிஞரை பற்றிலாம் தெரியாது, இப்போயும் முழுசாக தெரியாது. அதுக்கப்புறம் இந்த கேஸ் நகர்ந்தோடனே எனக்கும் எங்கள் பெரியப்பா அவர் ஒரு பெரிய ஸ்கேம் பண்ணியிருந்தார். எங்கள் அப்பாவுக்கு பாகப்பிரிவினையில் கொடுக்கும்போது எங்கள் அப்பா கூட பிறந்த எல்லாருக்கும் ஒரு 5 பேர்னா அவங்க எல்லோரும் ஏமாற்றி, அவர் ஒரு அட்வொகேட், அவர் எல்லோரும் ஏமாற்றி அவர் வந்து ஷேர்ஸை வந்து தப்பாக பிரிச்சிருக்கார். எல்லாருக்கும் ஒரு போர்ஷன் கொடுத்துட்டு அவர் நிறைய போர்ஷன்ஸ் அவர் மேலே எழுதி வச்சிருந்தார். இவங்கெல்லாம் வந்து படிக்காதன்றதால இவங்களுக்கெல்லாம் தெரியல. அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சி அவர்கிட்ட கேள்வி கேட்டப்போ அதில் எங்களுக்கு ஏற்பட்ட மனஸ்தாபலால் நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். இந்த வழக்கில் அவர் சொன்ன அந்த வழக்கறிஞரை நம்ம வந்து நம்மளோட இந்த கேஸுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா இதில் வர வெற்றி வந்து அவருக்கு போய் சேரும். அதனால் நான் வந்து அந்த வழக்கறிஞரை வைக்கக்கூடாதுன்னு அந்த வழக்கறிஞர்கிட்ட போயிட்டு எனக்கு எங்கள் பெரியப்பாக்கும் மனசு கஷ்டம் வந்துடுது, அதனால் நான் உங்கள்கிட்ட வந்து வழக்காட போகிறதில்ல, என் வழக்கை திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னோடனே அவர் வந்து என்னை ரொம்ப கன்வின்ஸ் பண்ண, இல்லை இல்லை அவர் வேறு இது வேறு, நான் sattam எடுத்துக்கிட்டேன்னா நான் இதுக்கு தான் படித்தேன், நான் வந்து நான் வந்து அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படிலாம் என்னென்னையோ சொன்னார். எனக்குமே மறுநாள் வீட்டுக்கு போய் தூங்குறேன், என்னால் முடியல. மறுநாள் ஏஞ்சி வந்து, இல்லை சார் என் மைண்டுக்கு வரல, நீங்கள் கொடுங்க அப்படின்னு எனக்கு ஏதோ உள் உணர்வு சொல்லிகிட்டே இருக்குது. என் உள்ளுணர்வு சொன்னால் அது கரெக்டாக இருக்கும், கொடுங்க சொல்லிட்டு வாங்கிட்டு அவர்கிட்ட வாங்கிட்டு, சரி இப்போ அடுத்தது யார் கொடுக்கலாம் அப்படின்னு வச்சுருப்ப எங்கள் அப்பாவுக்கு யாரோ ஒரு தூரத்து ஃப்ரெண்டு அவர் ரெஃபர் பண்ணி ஒரு லாயர் வந்து வந்தார். அந்த லாயர் போய் பார்த்தேன். அந்த லாயர் கொஞ்சம் கொஞ்சம் முதியவர், ஆனாலும் நல்ல ஆள் மாதிரி எனக்கு ஒரு அபிப்பிராயம் வந்தது. அவர்கிட்ட இந்த வழக்கை பற்றி சொன்னோன்னே அவரும் எல்லாத்தையும் இதெல்லாம் கேட்டுட்டு அவர் வந்து 2 நாள் டைம் கொடுங்க அப்படின்னாரு. அப்புறம் அந்த வழக்கெல்லாம் பார்த்துட்டு, உங்கள் சைடில் இது வரைக்கும் நீங்கள் பதிலே சொல்லுங்க, இது எக்ஸ்பார்ட்டி ஆகிற நிலமையில இருக்குது அப்படின்னு சொன்னார். இல்லைங்க, நாங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துட்டோம், நீங்கள் எல்லாமே வச்சுருக்கீங்க பிரிண்டில், ஆனால் இது கோர்ட்டில் இது வரைக்கும் சப்மிட்டே பண்ணல அப்படின்னு சொன்னார். அப்போ தான் எனக்கு ஷாக் ஆச்சு. ஸோ என்னோடய வழக்கறிஞர் நான் இருந்தவர் ஏற்கனவே வேலை போயிட்டார் அப்படின்னு. அதுக்கப்புறம் இவர் வந்து அதை நான் பார்க்குறேன், எனக்கு இன்னொரு டேட் கிடச்சுன்னா தான் நான் இதை வந்து தாக்கல் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் ஏதோ அப்புறம் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனுவை மறுபடியும் வந்து இவர் வந்து மெமோவை கொடுத்து தாக்கல் பண்ணார். அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு இவர் வேறு பாயிண்ட்ஸ் ஒரு 10-15 பாயிண்ட்ஸ் சேர்த்து நான் சொன்ன மாதிரியெல்லாம் கொஞ்சம் போட்டு அவரும் வந்து அவங்களுக்கு கோர்ட்டில் ரிப்ளை நோட்டீஸ் கொடுத்தாரு. அதுதான் அதுக்கப்புறம் அந்த வழக்கு வந்து 2020 ட்ரையலுக்கு வந்தது. அது வரைக்குமே என் vakil வந்து வாய்தா இல்லைன்னா கூட எனக்கு ஃபீஸ் கொடுக்கணுன்னாரு. அவருக்கு அப்பப்போ ஒரு 1000 2000 அப்பப்போ போய் கொடுத்துட்டு இருந்தேன் கேஸு. அப்புறம் தான் ட்ரையலுக்கு வந்தது. ட்ரையல்னால் ஒரு கேஸ் போட்டால் கூட அதை எடுத்து வாதம் பண்ணுறதுக்கு 2 வருஷம் ஆச்சு எனக்கு. வாதம் பண்ணலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்றதுக்கே 2 வருஷம். சரி, வாதம் பண்ண போனோம். வாதம் பண்ணுறப்போ இதில் பெரும்பாலும் வாதம் சொல்கிறத விட வாய்தா தான் சொல்லணும். எப்போ போனாலும் நான் பெரும்பாலும் லீவ் போட்டு அங்கே போவேன். ஒரு கோர்ட் நீதிமன்றத்தில் வெளியே 21/16/08/2017 OS number இது மாதிரி தான் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம OS number வரும்போது நம்ம அப்படி நம்ம vakil வந்து அப்படி நிற்பார். April 26, 24, 25 இப்படி தான் நடக்கும். அடுத்த டேட்டு, ஓகே சார், இவர் இன்னொரு டேட்டு. இப்போ என்னத்துக்கு டேட்டு போகுதுன்னே தெரியாது. நான் வக்கீல்கிட்ட கேட்பேன், என்ன சார் ஏன் கேஸ் நகர மாட்டேங்குது, என்ன சார் ஏன் வாய்தா நீங்கள் அப்ஜெக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு நான் வந்து பிளான் என்னோடய வக்கீல்கிட்ட நான் பேச ஆரம்பிச்சேன். இல்லை நீங்கள் உடைங்க, இது இப்படியே போயிட்டு இருந்தால் ஒரு வாய்தா டேட்டுங்களாக போயிட்டுருக்கு, எப்போ சார் முடியும் அப்படின்னு. அப்போ அவருக்கு தெரிஞ்சிச்சு, ஓகே இவன் ஏதோ நகரத்தை பார்க்குறான் அப்படின்னு அவருக்கு புரிஞ்சிச்சு. சரி, அவரும் கொஞ்சம் நகர ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து எல்லா பாயிண்ட்ஸும் கேட்டு அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ, அப்புறம் PW evidence வந்தது. அதுக்கப்புறம் இந்த கேஸ் நகர்ந்துட்டு இருந்து நான் என்ன பண்ணேன், டெய்லி வந்து அந்த கேஸ் மற்றவங்களாம் கேஸ் நடக்கும்போது அந்த ஓரமாக நின்று என்ன தான் நடக்குது அப்படின்னு பார்ப்பேன். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அது ரூரல், நான் சொல்கிறது திருவள்ளூர் பொன்னேரி தாலுக்காவில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அது ரூரல். அங்கே வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழைங்க பாதிக்கப்பட்டவங்க இப்படி தான் வருவாங்க. நீதிபதிக்கு முன்னாடி இப்படி செருப்பு பண்ணி எடுத்துகிட்டு இப்படி ஆமாங்க ஆமாங்க இப்படி நிற்பாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமாக இருக்கும்.
ஸோ நீதிபதியை வந்து இப்படி குனியணும்னு எதிர்பார்ப்பார். நீங்கள் குனியலை அப்படின்னா அதுக்கப்புறம் அவரோட ஆட்டிடியூட் உங்கள்கிட்ட வேறு மாதிரி இருக்கும். நான் அதையும் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பேன். பெரும்பாலும் இது டேட் மாறி மாறி தான் போயிட்டுருக்கு, வாதமே பண்ணல. ஆனால் வாதத்துக்குன்னு ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் இருக்கும். அந்த வாதம் தேதியில் போய் நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் வாதம்லாம் கொஞ்சம் பண்ணுவாங்க. அதில் குறிப்பாக ஒரு நாள் வந்து என்னோடய மனக்கண்ணை திறந்த ஒருத்தர், ஒரு லாயர், அவர் வந்து ஆர்கேன்னு சொல்கிறாங்க. அவரோட பேர் நான் ஏன் வந்து ரொம்ப பெருமையாக சொல்கிறேன் அப்படின்னா, அவர் பண்ண வாதம், இந்த குவாலிட்டி ஆஃப் ஆர்குமெண்ட் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கே ஒரு லாயர் ஆகணுன்ற ஒரு ஆசை வந்துடுது. ஆனால் ஆக போகிறதில்ல, பட் அந்த மாதிரி ஒரு ஆசையே வந்துச்சு. அந்த அளவுக்கு ஆர்குமெண்ட் கொண்டு போனார். நீதிபதியே வந்து கை காட்டி திட்டுறார், நீங்கள் வந்து இது எப்படி அப்ஜெக்ட் பண்ணலாம், இது இப்படி பண்ணலாம். அந்த மாதிரி அவர் பேசுனது எல்லாமே அவ்வளோ நல்லா இருந்தது. அந்த பாயிண்ட்ஸ். எதிர் வக்கீலையும் திட்டுறார், நீங்கள் இந்த வழக்கு அண்ணன் தம்பியோட டிஸ்பியூட் ஒன்று, அதில் அண்ணன் பாகப்பிரிவினைக்கு அண்ணன் வந்து வழி விட மாட்டான், தம்பிக்கு போய் பூசு வேலை செய்யறதுக்கு. இதுதான் இது அவங்களுக்குள்ளே பேசி நீங்களாக கட்ட முடிக்க வேண்டிய மேட்ரு. இது வழக்காடுற அளவுக்கு ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு எல்லாரையும் போட்டு கிழிகின்னு கிழிச்சிட்டார். ரொம்ப நல்லா இருந்தது. அவரோட வாதம் கரெக்டாக இருந்தது. அண்ணன் வந்து பொறாமையால் தான் செய்கிறான்றது நீதிமன்றத்தில் அவர் புட்டு புட்டு வச்சார். அவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் ஆமான்னு ஒத்துக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இது அந்த எதிர் வக்கீல், என்னோடய வக்கீல் தான், அதுக்கு அவருக்கு ரொம்ப அவமானமாகவும் போகுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தது. ஸோ அப்போ தான் புரிஞ்சுது நல்ல லாயர்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்றது எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா அவர் வந்து வெறுமை கிளைண்ட்டுக்காக ஃபைட் பண்ணல, அவர் பேசின விதம் அந்த ட்ரூத்துக்காக பேசினார். இது இப்படி இருக்கக்கூடாது, இதெல்லாம் வந்து நீதிமன்றத்துக்கு எல்லா வழக்கும் நீங்கள் எடுக்கக்கூடாது இது ட்ரையலில் அப்படி சொல்லிட்டு அது ஒரு நான் அதுக்குள்ளே போக விரும்பல, ஏன்னா அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் என் வழக்கெல்லாம் கொஞ்சம் நகர்ந்துட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் அந்த எதிரணியும் என்கிட்ட வந்து பேச ஆரம்பித்தாங்க. தம்பி இது வழக்கு ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு, என்னோடய லாயருக்கு நான் ரொம்ப ஃபீஸ் கொடுக்க முடியல, நமக்குள்ளே பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா என்னம்மா பேசி முடிச்சுக்கலாம் சொல்லுங்கள் அப்படின்னு. என்னோடய பிளாட்டுக்கு இந்த பக்கம் தான் நீ கடை கட்டியிருக்க, இந்த கடையெல்லாம் நீ எடுத்துக்கோ, பின்னாடி இருக்க இடம் வந்து நான் விற்று ரெண்டு பேர் பாதி பாதி எடுத்துக்கலாம். பாதி பாதி எடுத்துக்கீங்களா? இல்லைம்மா ஒன்றும் இல்லை, கடை உங்களுக்கு வந்து உங்கள் வழக்கறிஞர் வந்து இது வழக்கே போட முடியாது, ஆனால் உங்கள் வழக்கறிஞர் என் மேலே எப்படி வழக்கு போட்டிருக்காருன்னா, இப்போ நான் கடை கட்டியிருக்க இடம்லாம் நான் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கேன்னா, கடைக்கு பின்னாடி இருக்க இடம்லாம் உங்கள் தான், இப்படி தான் வந்து வழக்கு போட்டிருக்காரு. ஆக்சுவலாக சொத்து உங்களுதா இல்லையா? ஃபஸ்ட்டு டைட்டில் டீடுன்னு சொல்லுவாங்கம்மா, டைட்டில் நீங்கள் வின் பண்ணணும், சொத்து உங்களுதுன்னு ப்ரூவ் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஆக்கிரமிப்பை அகற்றுறதுன்றது வேலை. நீங்கள் வந்து தப்பான ஆள்கிட்ட வாங்கியிருக்கீங்க, அவங்களுக்கு கோவம் வந்துட்டு, நான் தப்பான ஆள்கிட்ட, நான் ஓனர்கிட்ட வாங்கினேன், கண்ட கண்ட நாய்கிட்டலாம் நான் வாங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்னேன் கண்ட கண்ட நாய் கிடையாது, பவர் ஏஜென்ட் தான், நீங்கள் சொல்கிற அந்த ஓனர் தான் இந்த கண்ட நாய்கிட்ட அந்த பவரை கொடுத்துருப்பாரு, அந்த நாய் தான் எனக்கு விற்றுது அப்படின்னு நான் அப்படின்னு சொன்னேன் அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா வந்து இல்லை இல்லை, நீங்கள் கேஸ் வந்து எங்கள் வழக்கறிஞர் சொன்னார், நாளைக்கு கேஸே தோற்றா கூட கடை மட்டும்தான் உங்களுக்கு, பின்னாடி இடம் உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னார். சொன்னேன், அதுவே தவறுமா, உங்கள் வழக்கறிஞர் உங்களை ஏமாத்துறாரு, நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ப்ராப்பர்ட்டி உங்கள்தான் எந்தான்ற அந்த ஃபைட்டு கொண்டு போனால் அவர் தோற்றுருவாருன்னு தெரியும், வேணுன்ட்டு என்ன சொல்கிறாரு, என் சொத்துக்கு இந்த பக்கம் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காரு, அதை காலி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி என் மேலே வழக்கு போட்டிருக்காரு, நான் வந்து டைட்டிலே ஃபஸ்ட்டு வின் பண்ணுன்னு சொல்லி நான் ஒரு வாதம் வச்சுருக்கேன், நீங்கள் டைட்டிலே தோற்றுருவீங்கம்மா அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, நீ வழிக்கு வர மாட்டேன், சரி நீ பார்த்துக்கோ அப்படின்னு நான் சொன்னேன். உங்கள் வழக்கறிஞர் ஏமாத்துறாரு, நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அந்த அம்மாவுக்கு அது மைண்டில் நல்லா ஏறிட்டு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு கட்டத்தில் நான் என்ன பண்ணேன், எல்லாத்தையும் வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி நீதிமன்றம் எப்படி நடக்குது எல்லாமே எனக்கு வந்து ஒரு பை ஹார்ட் ஆகிடுது. ஒரு கட்டத்தில் எனக்கே இப்போ நான் போய் குண்டூரில் நின்று என்னை விசாரணை பண்ண போகிறாங்க. ஸோ இதான் ரொம்ப முக்கியமான கட்டம். நான் விசாரணைக்கு நின்றுட்டுருக்கேன். ஸோ என்கிட்ட வந்து சத்தியப்பிரமாணம், என்னோடய வெரிஃபிகேஷன், ஆதார் வெரிஃபிகேஷன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு, இன்னார் பையன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு, ஃபஸ்ட்டு கேள்வி என்னோடய அந்த எதிர்க்க vakil என்கிட்ட கேட்குறாரு, எதன் அடிப்படையில் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்றாரு. எனக்கு முதல் கேள்வியே, எனக்கு உங்கள் கேள்வி புரியலைங்க அப்படின்னு. இல்லைங்க, எதன் அடிப்படையில் நீங்கள் வந்து இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு அழுத்தமாக சொல்கிறாரு. நான் வந்து அடிப்படைன்னா எனக்கு என்னென்னு புரியலைங்க, நீங்கள் ஒன்று இங்கிலீஷ்லனா கேளுங்க, எனக்கு அடிப்படைன்னா எனக்கு என்னென்னு புரியல, அடிப்படைன்னா எதன் அடிப்படையில் அப்படின்னு. உடனே ஜட்ஜு வந்து சொல்கிறாரு, ஏம்பா அவர் புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவர் வந்து இல்லைங்க, நீங்கள் எந்த டேட்டில் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி அப்புறம் கேட்குறாரு. சொன்னேன், என்கிட்ட எல்லாமே கரெக்டாக இருக்குது, என்னோடய எவிடன்ஸு, என்னோடய டைட்டில் டீடு, என்னோடய ப்ராப்பர்ட்டி எல்லாத்துக்குமே நான் கரெக்டாக எவிடன்ஸ் வச்சுருக்கேன், நான் ஏங்க பயப்படணும், அதன் அடிப்படையில் தாங்க நான் வந்திருக்கேன், சத்தியத்தின் நேரின் அடிப்படையில் தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். அதை வந்து பதிவாயிடுது. அதே மாதிரி இவர் நிறைய கேள்விகள் வந்து என்ன இந்த vakil கேட்கும்போது நான் நகைச்சுவையாக தான் பதில் சொல்லிகிட்ருக்கேன். அப்போது வந்து ஆம் இல்லை இதுக்குள்ளே தான் சொல்லணுன்றது ஒரு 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 அது ஒரு வழக்கம் இருக்குல்ல இந்த நீதிமன்றத்துக்குள்ளே. இது வந்து நீங்கள் வந்து அங்கே போனது உண்டா இல்லையா, நிலம் வாங்கணுன்னு போயிருக்கேன், கடைசியாக நீங்கள் ஏதோ இந்த வருஷத்துக்குள்ளே போனீங்களா, இப்படி தான் கேட்பாங்களே ஒழிய உங்களை வந்து மனம் திறந்து ஒரு பதில் சொல்லுங்கள், நீங்கள் எப்போ வாங்கினீங்க, அது அங்கே பதிவே ஆகாது. இப்போ நான் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணேன், அவர் ஏதோ ஒரு கேள்வி கேட்க வரும்போது நான் இது ஒரு கதையாக சொல்ல ஆரம்பித்தேன். ஆம் இல்லைன்னு சொல்லாமல் அவர் வந்து இந்த நீங்கள் வந்து பவர் ஏஜென்ட்டு அவர்கிட்ட தானே வாங்கினீங்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த கேள்விக்கு நான் என்ன சொன்னேன், ரொம்ப எலாபரேட்டாக பதில் சொல்லான்னு, ஆம் 1988 அவரிடம்தான் வாங்கினேன், நீங்கள் வாங்கும் 5 வருடத்துக்கு முன்பாக நான் அவரிடம் வாங்கிவிட்டேன் அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இவர் ஒத்துக்கவே இல்லை. நீங்கள் ஆம் இல்லை தான் சொல்லணும், சென்ட் இதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கோம், நான் இப்படி தான் சொல்லுவேன்ட்டேன், நான் இப்படி தான் சொல்லுவேன்னு. உடனே ஜட்ஜ் வந்து இல்லைப்பா நீ உனக்கு புரியுதா இல்லையாப்பா, அவர் கேட்குறதுக்கு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்கள், அவர் ஆம் இல்லைன்னு. இல்லை சார், நான் ஆம் இல்லைன்னு சொல்கிறதுல விட நான் இப்படி சொல்லும் போது தான் நீங்கள் அங்கே டைப் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அப்போ நான் இது இந்த நான் சொல்ல வர்றது இங்கே சொன்னால் தானே சார் நீங்கள் அங்கே டைப் பண்ணுவீங்க, அப்போ நீங்கள் டைப் பண்ணது யார் படித்தாலுமே அப்போ தான் சார் புரியும் அப்படின்னு சொல்லி நான் தைரியமாகவே சொல்கிறேன்.
இப்போ அந்த வழக்கறிஞர்ப்பா இவர் ரொம்ப உஷாராக தான் இருக்காருப்பா, சரி இப்போ நீ சொல்லுப்பா, நான் என்ன டைப் பண்ணணும் நீயே சொல்லு, நான் டைப் பண்ணிடுறேன் விடுப்பா சொல்லுப்பா அப்படின்னு அவரும் சொல்ல இங்கே இருக்க எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அட்வொகேட்ஸ் எல்லாருமே சிரிக்கிறாங்க. இந்த அட்வொகேட்டுக்கு ரொம்ப ஷேம்ஃபுல்லாகிடுது. அதுக்கப்புறம் அவர் வந்து அவர் அதே மாதிரியே டைப் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் இவர் எந்த கேள்வி கேட்டாலும் அதில் வந்து ஒரு நகைச்சுவையாகிடுது. எல்லாருமே சிரிக்க ஆரம்பிக்கிற மாதிரி பதில்கள் நான் வந்து கணீர் கணீர்னு சொல்லும் போது எதிர் அம்மா வழக்கு போட்டவங்க இங்கே நிற்க வச்சுருந்தாங்க. அவங்க கண்ணில் தனியாக வந்து இந்த வழக்கை இவன் தூள் தூள் ஆக்கிட்டான், இதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ணணும். நான் வந்து அட்வொகேட்டுக்கிட்ட நான் சொல்லிட்டேன், எவிடன்ஸ் இதோட தேவை, இதோட நம்ம முடிச்சிடலாம். உடனே அவரும் அதே மாதிரி நோ மோர் எவிடன்ஸ், நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஜட்ஜ்மெண்ட் லெவலுக்கு போயிடுச்சு. ஆஹா, ஜட்ஜ்மெண்ட் சூப்பராக நகர்ந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, எதிர் லாயர் அவர் போய் வந்து நீதிபதியிடம் ஒரு நாள் ஒரு வாய்தாக்கு அவர் போய் வந்து அவர் பக்கம் இருக்க ப்ரேயர்ஸை வந்து நீதிபதி கிட்ட சொல்லுவார், அவரோட வேண்டுகோளை. அதுக்கப்புறம் என்னோடய வழக்கறிஞர் அவரோட வாதத்தை முன்வைப்பார். இந்த ரெண்டு வாதத்தையும் ஃபைனலாக ஒரு வாட்டி கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணுவார் ஜட்ஜு. இதுதான் நடைமுறை. இது ரெண்டு பேருக்கும் முடிச்சிட்ட உடனே ரொம்ப நாளாகவே பெண்டிங்காக இருந்தது. அப்படியே பெண்டிங்காக இருந்தது. நான் வந்து என்னோடய வழக்கறிஞர்கிட்ட என்ன ஆச்சு என்ன ஆச்சு கேட்டுகிட்டே இருங்கவா, இல்லைப்பா கொடுத்துருக்கோம் வரும், ஒரு கொடுத்துட்டோம் வரும். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணார், இதை ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிக்கணும். என்னோடய வழக்கறிஞர் வந்து கால் பண்ணியிருந்தார். நீதிபதி வந்து காசு எதிர்பார்க்குறாருப்பா அப்படின்னு. அப்படியா, எதுக்கு கவர்மெண்ட்டில் கொடுக்க சம்பளம் பத்தாதம்மா அப்படின்னு நான் கேட்குறேன். இல்லை இல்லை, அவர் அந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்கப்பா அப்படின்னா, இது வந்து ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் பெரிய ப்ராப்பர்ட்டி இல்லைப்பா, அதனால கொஞ்சம் எதிர்பார்க்குறாரு. சரி சார், அவர் எதிர்பார்க்குறாரு, இப்போ வந்து நான் கொடுக்கல அப்படின்னா இவர் எப்படி இப்போ எதிராளுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருவாரா எப்படின்னா, அதுவும் நடக்கும், நடத்தலாம்ப்பா, அது அவரோட இதில் தான் இருக்குது அப்படின்னு. அப்போ அவரை கொடுக்க சொல்லுங்கள், அவர் இந்த மாதிரி கொடுத்தாருன்றதை நான் அவர் மேலே புகார் கொடுக்குறேன். அவர் எந்த அடிப்படையில் அவங்க பக்கம் தீர்ப்பு கொடுக்கறதுக்கு என்ன அடிப்படை, என்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, என்ன ப்ரூஃப் இருக்குது, அவர் எப்படி அவங்களுக்கு கொடுப்பாரு? ஒரு சமயம் அவர் கொடுத்தாருன்னா நான் அவர் மேலே புகார் கொடுக்குறேன் அப்படின்னு. உடனே அவர் சொல்கிறாரு, எங்கள் லாயர் வந்து, இல்லை இல்லை, நீ நீதிபதி மேலே எங்கேயுமே புகார் கொடுக்க முடியாது, அவங்க கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து கூட நீ எதுவும் பண்ண முடியாது, நீ மேல் மனுவுக்கு மறுபடியும் கேஸ் தான் போட முடியும், அவங்கள எதிர்த்து எதுவுமே பண்ண முடியாது என்னோடய வழக்கறிஞர் சொல்கிறார். என்னால் அங்கே போகவே முடியலப்பா, எனக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க, எனக்கு அது எப்படி உங்கள்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல, அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறார். மறுநாள் மறுபடியும் நானே ஃபோன் பண்ணி, இல்லை சார் நான் லஞ்சம் கொடுக்க மாட்டேன், நான் ஹைகோர்ட்டில் பார்த்துக்கிறேன். இல்லைப்பா நீ எவ்வளோ கொடுக்கலான்னு இருக்க அதெல்லாம் சொல்லுப்பா, நம்ம பேசலாம்ப்பா அப்படின்னு. இல்லை சார், நான் என்ன எவ்வளோ சார் கொடுக்குறது, நான் ஏற்கனவே உங்களுக்கு ஃபீஸு கொடுத்துட்ருக்கேன், நான் என்ன இதுக்கு மேலே என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். உடனே அவர் சொல்கிறாரு, இல்லை நீ ஏதாச்சும் ஒரு அமௌண்ட், கம்மியான அமௌண்ட்டு கூட சொல்லுப்பா, நீ எவ்வளோ கொடுப்பேன்னு அந்த அமௌண்ட்டை சொல்லுப்பா அப்படின்றாரு. சார் அவருக்கு வந்து அதிகமான சம்பளம் கவர்மெண்ட் கொடுக்கு சார், லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னா ஒரு நீதிபதிக்கு அதிகமான சம்பளம் ஏற்கனவே கவர்மெண்ட் கொடுத்து வச்சுருக்கு, நான் என்ன கொடுக்குறது, நான் ஒரு 500 ரூபா கொடுக்குறேன் சார் அவருக்கு அப்படின்னு. அதுவும் வந்து லஞ்சமாக இல்லை சார், டீ காசாக கொடுக்குறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் யாருன்னா வேலை கேளுக்கு வந்தால் அவங்களுக்கு பெட்டிக்கு டீ காசு கேட்பாங்க, அந்த மாதிரி கொடுக்குறேன்னு வழியாக லஞ்சமாக கொடுக்க மாட்டேன் சார். தம்பி என்னப்பா சொல்கிறேன், அவ்வளோதான் சார் கொடுப்பேன், நான் கொடுக்க மாட்டேன்றது நீங்கள் லீஸ்ட்டாக எதுனா கொடுன்னா இதுதான் கொடுப்பேன் அப்படின்னு.
சரிப்பா சரிப்பா ஓகேப்பா சரி ஓகே விட்டேன். நான் வந்து வழக்கை தோற்றாலும் பரவாயில்ல, லஞ்சம் கொடுக்க மாட்டேன், இது மேலே இது வந்து ஹைகோர்ட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ். ஏன்னா என் பக்கம் எல்லாம் கரெக்டாக இருக்குது, நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்றது என்னோடய உள்மனசு சொல்லிகிட்டே இருக்குது. நான் கொடுக்கவே இல்லை. அப்புறம் ஒரு அடுத்த வாரத்துக்கெல்லாம் தீர்ப்பே வந்துட்டு பார்த்தா எனக்கு சாதகமாகவே எல்லாமே கரெக்டாகவே முடிஞ்சுது. அதுக்கப்புறம் என்ன வழக்கறிஞர்கிட்டலாம் பேசி அதுக்கப்புறம் அவர் அந்த காப்பி எடுத்து தரத்துக்கு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் இப்போ இதுக்குள்ளே வராது, இது இப்போ போட்டு அங்கே போயிட்டு இங்கே போயிட்டு வரணும், ஒரு மாதம் அப்படி வரணும், எனக்கு அது விற்கணுன்றது ஒரு ஏர்ஜ் ஒன்று இருக்குது. அது என்ன பண்ணேன், என் வழக்கறிஞர்கிட்ட சார் உங்களுக்கு ஃபீஸ் தரணும், இந்தாங்க ஒரு 5000 ரூபாய் அப்படின்னு கொடுத்தோன்னே அன்றைக்கி சாயங்காலமே ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டார். ஸோ 1 மந்த் ஆகும் இப்படி ஆகும் அது லேட் ஆகும்னு சொன்னவர் அந்த பணம் கொடுத்தோன்னே எனக்கு வந்து சேர்ந்துருச்சு. ஸோ என் வழக்கம் முடிஞ்சிருச்சு. இதோட ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு அவங்க மேல் அப்பீல் போடுறாங்களான்னு பார்த்தேன், மேல் அப்பீல் போகல. இப்போ ஒரு வருஷமே ஆயிடுச்சு. ஸோ என்னோடய வழக்கு மேல் அப்பீல் போகலன்னா என்னோடய வழக்கு இதோட முடிஞ்சுதுன்னு அர்த்தம். இதில் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, என்னோடய அனுபவம் நான் உங்களுக்கு ஏன் இப்படி சொன்னால், இந்த மாதிரி எந்த கட்டத்தில் நீங்கள் இருந்தாலும் தைரியமாக இருங்க, நீங்கள் ஹானஸ்ட்டாக இருங்க. ஒரு ப்ராப்பர்ட்டிக்காக நம்ம குறுக்கு வழி பண்ணுறது அது ஒன்று. இன்னொன்று, நம்ம அறிவை நம்ம எங்கே செயல்படுத்தணும்னா, கேஸ் எங்கே நகருது, அவர் என்ன பேசுகிற, இவர் என்ன வாதம் வைக்கிறாரு, உங்களுக்கு அடங்கின மாதிரி வழக்கறிஞர் இருக்காரா பாருங்கள். அவர் அடங்கலைன்னா அவரை மாற்றுங்க, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. எத்தனை vakil வேணால் நம்ம மாற்றிக்கலாம், ஏன்னா நாம தான் பணம் கொடுக்குறோம். ஸோ நாம தான் பாஸ். ஸோ வழக்கறிஞர் சரியில்லைன்னா மாற்றுங்க, நமக்கு ஏற்ற மாதிரி வழக்கை கொண்டு போகிற வழக்கறிஞர் தான் நமக்கு தேவை. ஸோ சில வழக்கறிஞர்கள் வந்து இது வந்து உங்களுக்கு நாலேஜ் இல்லைன்றதுக்காக உங்களுக்கு வந்து இது போதாந்திரமாக சொல்லலாம், இது வந்து தெரியுங்களா, சிவில் மேட்ரு, இது இப்படி தான் போவோம் அப்படி தான். நீங்கள் எதுக்குமே வந்து அச்சப்பட தேவையில்ல. எல்லாமே இன்றைக்கி யூடியூப் இருக்குது, தட்டினீங்கன்னா இந்த சிவில் மேட்ரை நீங்கள் வந்து எப்படி சால்வ் பண்ணலாம் கேட்கலாம். இன்றைக்கி லாயர்ஸ் ஃபாரம் இருக்குது, ஏஐ இருக்குது. நான்லாம் இப்போல்லாம் ரொம்ப அதிகமாக ஏஐ தான் யூஸ் பண்ணேன். நீங்கள் எந்த சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் ஏஐயில் டைப் பண்ணிங்கன்னா மொத்தமே வந்துடும், ஆக்ட் நம் சப்செக்ஷனோடு வந்துடும். அதனால் இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் போயிட்டு இருக்கும்போது என்னோடய வழக்கை நானே வந்து இனிமேல் ஏதாச்சும் வழக்கு இப்போதைக்கு எதுவும் இல்லை, கடவுள் புண்ணியமாக ஒரு சும்மா வழக்கு வந்தாலும் எனக்கு நானே நீதிமன்றத்தில் நின்று வாதாடுற அளவுக்கு எனக்கு தைரியம் வந்துடுச்சு. இந்த கான்ஃபிடென்ஸ் எங்கேருந்து வந்து தான் நான் வழக்கை பார்க்க பார்க்க புரிஞ்சுது. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் வளர்ந்துருக்கணும். இதில் ஒன்றுமே கிடையாது, நம்ம தமிழில் தான் பேச போகிறோம். நீங்கள் வந்து சட்டத்தோட செக்ஷன் தெரியலையா, ஒன்றுமே இல்லை, ChatGPT open பண்ணுங்கள், ஒரு ஏஐ ஓப்பன் பண்ணுங்கள், அதுவே சொல்லித்தரும். என் வழக்கு இன்றைக்கி இதுக்கு எப்படி நான் பதில் சொல்லணும்னு கேட்டால் ஏஐ எல்லாம் சொல்லித்தருது. நீங்கள் அதெல்லாம் அந்த கருவிகள்லாம் யூஸ் பண்ணணும். இந்த வீடியோ நான் எடுத்தது வந்து ஒரு வழக்கறிஞர்களுக்கு எதிரானதை அப்படி இல்லை, என்னோடய அனுபவம், என்னோடய வழக்கறிஞர், அதை பற்றி தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ நாட்டில் நல்ல வழக்கறிஞர்கள் இருக்காங்கன்றது நான் வந்து ஏற்கனவே ஒரு நேர்மையான ஒரு வக்கீலை பார்த்தேன். நான் அவருக்காக தலை வணங்குறேன். ஃபைனலாக ஒரு சின்ன விஷயம், என்னோடய அந்த வழக்கறிஞரை ஒரு 8 மாதம் கழித்து ஒரு ரோட்டில் பார்த்தேன்னா அவர் பின்னாடி ஒரு 3 கிளைண்ட்ஸ் போயிட்டு இருந்தாங்க. நானும் அந்த சாலையில் நடந்து போயிட்டு இருந்தேன். என்னோடய வழக்கறிஞர் ஓடி வந்தார். ஓடி வந்து, தம்பி என்ன கண்டுக்காமல் போகிறீங்க அப்படின்னாரு. ஐயோ உங்களை பார்க்கல சார், நான் இப்படி ரோடு கிராஸ் பண்ணிட்டு இப்படி போயிட்டேன், நான் உங்களை பார்க்கலான்னு. அப்படியா, இல்லை இல்லை, இனிமேல் என்கிட்ட என்ன வேலை இருக்குன்னு நீங்கள் போயிட்டீங்களா அப்படின்னு. அப்படிலாம் இல்லை சார், உங்கள் பின்னாடி தான் 3 பேர் எப்போயுமே கிளைண்ட்ஸ் இருக்காங்களே, நான்லாம் ஒரு ஆளா அப்படின்னு.
இல்லை இல்லைப்பா, நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு உனக்கு தெரியாது, நீ எனக்கு நிறைய விஷயம் சொல்லிக் கொடுத்த அப்படின்னு சொன்னார். அப்படியா, நான் என்ன சார் சொல்லிக் கொடுத்தேன், நீங்கள் தான் சார் வழக்கறிஞர். இல்லை இல்லைப்பா, உங்கள்கிட்ட நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதுக்கப்புறம் நான் அதுக்குள்ளே டீப்பாக போகல, நான் வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன், ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு பெரிய அமௌண்ட் உள்ள ஒரு சொத்து உள்ள ப்ராப்பர்ட்டி, அதை வந்து ஜெயிக்கிறதுக்கு ஒரு நீதிபதி வந்து ஏதாச்சும் சொச்சாப்போ அமௌண்ட்டு தான் கேட்குறாரு. ஒரு 10,000 15,000 என் வாயிலேருந்து அது வரும்னு பார்க்குறாரு. 10,000 வந்தால் கூட ஏதோ ஒன்று, அது அவருக்கா இல்லை உண்மையாக நீதிபதி கேட்டாரா அது எனக்கு தெரியாது. அது தெரியாமல் அதை பற்றி நான் விமர்சனம் பண்ணல. பட் நடந்தது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், அதை நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். கமெண்ட்ஸில் அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தெரிவிங்க. ஸோ என்னோடய வழக்கறிஞர் சொன்னதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னா, இந்த மாதிரி ஒரு வழக்கில் யாருன்னா வந்து கேஸெல்லாம் தோத்தாலும் பரவாயில்ல லஞ்சம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவரை அவர் சந்திச்சிருக்க மாட்டார். அதை சந்தித்தால்தான் உன்னை நான் வந்து ஞாபகம் வச்சுட்ருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு நான் நினைக்கிறேன். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.